Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தயிர் வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தயிர் வடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வடையாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த வடையில் தயிர் ஊறுறதா இருக்கட்டும், அந்த வடை உடனடியாக நம்ம ஊறி சாப்பிடணும்னா என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தயிர் வடை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கும் சரி சம்மருக்கும் ஒரு ஏற்ற ஒரு சூப்பரான ரெசிபின்னு சொல்லலாம். இப்போ வாங்க இந்த தயிர் வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ தயிர் வடை பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு உளுந்து வடை ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். இன்றைக்கி உளுந்து ஊற வச்சதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு தலை தட்டி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கனாலும் உளுந்த வடை அந்த அளவுக்கு மாவு எழுந்து வராது. இப்போ இந்த ஊற வச்சதை நீங்கள் மிக்சியில் அப்படி இல்லைன்னா கிரைண்டரில் ரெண்டில் எதில் வேணால் ஆட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக போட்டிருக்கேங்கிறதுனால கிரைண்டர்லேயே அரைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் மிக்சியில் எப்படி அரைக்கணுங்கிறது போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக கிரைண்டரில் ஆட்டுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் ஆட்டணும். அதே மாதிரி ஆட்டுற நேரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆட்டக்கூடாது. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாவு வந்து ரெடி ஆகிடும். சைடில் தள்ளி விட்டு தள்ளி விட்டு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உளுந்த வடைக்கு மாவு பாருங்க, நல்லா பந்து பந்துன்னு எழுந்து இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டினதை தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் வடித்து எடுத்துட்டேன். இதில் பாதி சாம்பார் வடை செய்ய போகிறேன், பாதி தான் தயிர் வடை செய்ய போகிறேன். அதனால் மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நீங்கள் அரை கப்பு உளுந்து ஊற வச்சு ஆட்டினீங்கன்னா நான் சொன்ன போகிற அளவுகள் எல்லாமே தயிர் வடைக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவை வந்து பிரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் போல் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி ஊற வச்சு ஆட்டுறப்ப பார்த்திங்கன்னா சில டைம் குருணை குருணையாக இருக்கும். அப்போ வந்து வடை வெடிக்கும். இந்த மாதிரி ஆட்டின பிறகு கொஞ்சமாக சேர்த்தா போதும். நார்மல் வடை அப்படின்னா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் வடைனா கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதுலேயே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம தயிர்லேயும் உப்பு சேர்க்க போகிறோம், அதனால் 3/4 போட்டால் போதும். கூடவே ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. நார்மல் வடைக்கும் இந்த வடைக்கும் மாவு கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. தள தளன்னு இருக்கிறப்ப மாவு லைட்டாக வந்து ஊறி வர்றதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி கையில் தண்ணி தொட்டு உருட்டி பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா இந்த மாதிரி உருண்டு வரணும். இப்போ வந்து வடை செய்கிறதுக்கு முன்னாடி தயிர் வடைக்கு நம்ம தயிரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். மாவை வந்து நீங்கள் கெட்டியாட்டி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இந்த தயிர் வடை செய்கிறதுக்கு மாவு வந்து கொஞ்சம் எண்ணெய் உறிஞ்ச மாதிரி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ தயிர் வடை பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு விழுது ரெடி பண்ணிக்கணுங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே இந்த தயிருக்கு தேவையான அளவு உப்பு முதல்ல 3/4 டீஸ்பூன் போடுறேன், பிறகு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த தயிர் வடைக்கு சுவையை கூட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதனால் இனிக்காது, உங்களுக்கு அந்த தயிர் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வடையோட ஊறி சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு தண்ணிலாம் ஊற்றி அரைக்க வேண்டாங்க. நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தயிர்லேருந்து ஒரு 1/4 கப்பு தயிரை சேர்த்து நல்லா நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அம்மி வச்சுருந்தீங்கன்னா அம்மியில் கூட அரைச்சிக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு லைட்டாக கொர கொரன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரைச்ச விழுதோடு நம்ம தயிர்லாம் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நமக்கு 2 கப் அளவுக்கு கெட்டியான தயிர் தேவைப்படும். ஏற்கனவே 1/4 கப்பு போட்டு நம்ம வந்து அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால 1.75 கப்பு இப்போ சேர்க்குறேன். முக்கியமாக இந்த தயிர் ரொம்ப ரொம்ப புளிக்கக்கூடாதுங்க. ஃப்ரெஷ்ஷான தயிராக இருந்துச்சுன்னா தயிர் வடை புளிக்காமல் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தயிரோடையே மோர் சேர்த்துக்க போகிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மோர் இல்லை அப்படின்னா அரை கப் அளவுக்கு தயிரில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்திங்கன்னா அதுதான் மோர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தயிர் ஊற்றுறதே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு தயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொழ கொழப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்பவும் கெட்டியாக வந்து அடிச்சிட வேண்டாம். இப்போ தயிர் வடைக்கு தயிரும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குதுங்க, அதனால் இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் உப்பு டேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்த 1 கப்பு மோரையுமே சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றினேன், பட் 1 கப்பும் எடுத்துருச்சு. இப்போ இந்த தயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு சேர்க்கணும். அதை இப்போ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக தாளிக்கிற கரண்டியில் ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிய விடுங்க. உளுத்தம் பருப்புலாம் சேர்க்கக்கூடாது. 2 வரமிளகாயும் போட்டு செவக்க விடுங்க.
இப்போ இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு அதையும் பொரிய விட்டு தயிரில் சேர்த்துருங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். முக்கியமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துறாதீங்க, வெறும் கடுகு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ வடையை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். வடை பொரிக்கிறதுக்கு வடை சட்டியில் எண்ணெயை நல்லா காய வச்சிருங்க. ரொம்ப புகை வர சூட்டுக்கு காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் ஓரளவு காஞ்ச உடனேயே நம்ம வந்து வடைகளை தட்டி போட்டுடலாம். இதை வடை போடுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சைஸு உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம போடுற வடை தயிரில் ஊறினதுக்கப்புறமா அப்படியே வந்து உங்களுக்கு டபுளாக ஊறி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வடை சைஸை நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம், கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வடையை வேக வைங்க. நார்மல் வடைக்கும் இந்த வடைக்கும் ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் வடைக்கு நல்லா செவக்க மொறு மொறுன்னு எடுப்போம். பட் இந்த வடைக்கு பார்த்தீங்கன்னா உளுந்த மாவு நல்லா வெந்து ரொம்ப நேரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக செவந்தா போதும். அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, அந்த சலசலப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை சுற்றி, அது வந்து நல்லா குறைஞ்சு செவந்து வரும். மிதமான தீயிலே எடுத்துக்கோங்க. வடை ரொம்ப செவந்துருச்சுன்னா தயிர் வடைக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்களேன், அந்த சலசலப்புலாம் ஓரளவு நல்லா குறைஞ்சிருச்சு. லைட்டாக தான் வடையும் செவந்திருக்குது. முக்கியமாக வடை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த பொரிச்ச வடையை உடனே வந்து நம்ம சூடாக இருக்கிற தண்ணியில் சேர்க்கணும். ஆறி போய் சேர்த்தீங்க அப்படின்னா சரி வராது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கை பொறுக்கிற சூட்டுக்கு தண்ணி இருந்தால் சரியாக இருக்கும். எல்லா சைடும் போட்டு ஒரு 2 நிமிஷம் அதை வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை லைட்டாக அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப தயிர் உங்களுக்கு நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி ரொம்ப நேரம் நீங்கள் வந்து தயிரில் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும், அந்த தயிர் உள்ளே இறங்குறதுக்காக. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உடனே செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம தயிர் வடை சாப்பிட்றலாம். இப்போ வந்து நான் பிளேட்டிங் பண்ணுறதை டைரெக்டாக காட்டுறேன். நீங்கள் வந்து எல்லா வடையும் மொத்தமாக ஒரு பவுலில் தயிரோடு சேர்த்து கலந்துட்டு சர்வ் பண்ணுறப்ப கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பவுலில் வச்சுக்கலாம், அப்படியும் செய்யலாம். இப்போ வீடியோ பர்பஸ்க்காக உங்களுக்கு டைரெக்டாக சர்விங் பிளேட்லேயே வடையை வச்சுட்டு தேவையான அளவு அதில் நம்ம தாளித்த தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஊற்றுறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கு, அதாவது மேலே வந்து அழகு பண்ணுறதுக்காக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், லைட்டாக மிளகாய் பொடி, இப்போ அது மேலே லைட்டாக காரா பூந்தி சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் கேரட்டு வெங்காயம் கூட மேலே கார்னிஷ்க்கு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான தயிர் வடை ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த வெயிலுக்கு தயிர் வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.